Hi friends, KRISHOBA Academy Krishnan. Very good evening to all. So மோதிப்பார் test வந்து நம்ம மார்னிங் வந்து கொஸ்டின் பேப்பர் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதோட ANSWER KEY PDF வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ANSWER KEY வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி முடித்தவங்க அந்த ANSWER KEY எடுத்து செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க்கை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஸோ அதே மாதிரி மார்க் என்ட்ரி லிங்க்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய மார்க்கை வந்து நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு வந்து <clears throat> நாளைக்கு நைட்டு வரைக்குமே நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் என்ன ரிவிஷன் பண்ணலையோ, இல்லை யாரெல்லாம் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கோ, ஸோ எல்லாம் படித்து முடிச்சுட்டு நீங்கள் நாளைக்கு நைட்டு வரைக்கும் நீங்கள் வந்து நாளைக்கு 10 மணிக்கோ இல்லை நாளைக்கு நைட்டு ஃபுல்லாகவே, ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது நான் டியூஸ்டே தான் நான் கொடுப்பேன் நான், சரிங்களா? அதனால் <clears throat> நாளைக்கு ஃபுல்லாகவே டைம் எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ படித்து முடிக்காதவங்க நீங்கள் படித்து முடிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை வந்து எழுதிட்டு உங்களுடைய ANSWER KEY செக் பண்ணிவிட்டு மார்க் என்ட்ரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு மார்க் வந்து என்ட்ரி பண்ணிவிடுங்க. மார்க் என்ட்ரி பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், <clears throat> 200க்கு எவ்வளவு நீங்கள் கரெக்டான கொஸ்டின்ஸ் போட்டிருக்கீங்களோ அந்த மார்க் மட்டும் என்ட்ரி பண்ணுங்கள், போதுமானது. இப்போ 200க்கு நீங்கள் வந்து 170 எடுத்திருக்கீங்கன்னா 170 அப்படின்னு மட்டும் போட்டால் போதும். அதாவது 170 170 அப்படின்னு போட்டால் போதும். 200க்கு 170, 300க்கு அதை கன்வெர்ட் பண்ணி போடுறது அந்த மாதிரி போடாதீங்க. அப்படி போடுறவங்களோட மார்க் வந்து ரிப்போர்ட்டில் வராது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இப்போ 136 மார்க்குனா 136 அவ்வளோதான். என்டர் your மார்க்கில் வந்து பார்த்தோன்னா 136 மட்டும் டைப் பண்ணி போட்டால் போதும். வேறு எதுவுமே நீங்கள் அதில் வந்து 136 டிவைடட் பை 200 அந்த மாதிரிலாம் எதுவுமே போடாதீங்க. எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது, வெறும் உங்களுடைய மார்க் மட்டும்தான் அதில் இருக்கணும். அது மாதிரி 1.5 எல்லாம் மல்டிப்ளை பண்ணி அந்த மாதிரியும் போடாதீங்க. நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் ரைட்டாக போட்டிருக்கீங்களோ அதான் உங்களுடைய மார்க். இப்போ 150னா 150ன்னு போட்டால் போதும், 150ன்னு பண்ணிட்டு போட்டால் போதும் என்டர் your மார்க்கில். இது ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, தப்பாக போட்டுனா உங்களோட மார்க் வராதுப்பா. ஈவன் நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் ரிப்போர்ட்டில் வராது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் எழுதாதவங்க <clears throat> test எப்போ எழுதுறீங்களோ எழுதிட்டு ANSWER KEY செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க்கை நீங்கள் வந்து அதில் என்ட்ரி பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தடுத்த ஸ்கெடியூல் நம்ம வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்த ஸ்கெடியூல் வந்து பார்த்தோன்னா ஸ்கெடியூல் 5. நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்கெடியூல் 4 வரைக்கும் முடிச்சிட்டோம். அடுத்து ஸ்கெடியூல் 5 வந்து பார்த்தோன்னா இந்த வாரம் எக்கனாமிக்ஸ் படிப்பீங்க, 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ். ஸோ அது ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அந்த வாரத்துக்கு உண்டான லைவ் டெஸ்ட்லேருந்து எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.